எத்தனையோ மார்க்க ஆசிரியர்கள் மிக தெல்ல தெளிவாக சொல்லுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படி இந்த குழந்தைகளை நாம் இவர்களை ஒரு நல்லவர்களாக வளர்ப்பது நம்முடைய கடமையாகவும் நம்முடைய பொறுப்பாகவும் நம்முடைய தார்மீக கடமையாக இருப்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஏனென்று சொன்னால், இந்த குழந்தைகளை நாம் சரியாக வளர்க்காவிட்டால் இது எங்கு கொண்டு போய் நிப்பாட்டும் என்று சொன்னால், ஏறக்குறைய ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் உச்ச நீதிமன்றத்தில் தரப்பட்ட ஒரு தீர்ப்பின் பின்னணியில் சுதந்திரமாக இன்றைக்கு சுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த தீர்ப்பு அவனை தள்ளியிருக்கிறது. 2017ஆம் ஆண்டு போரூர் என்ற ஒரு ஊரில் பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு 6 வயது சிறுமியை தஷ்வந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு அயோக்கியன், ஒரு கொடுமையான கொடூரன், சைக்கோ என்றெல்லாம் சொல்லலாம், 6 வயது பெண் பிள்ளையை கற்பழித்து, அந்த பெண் பிள்ளையை கற்பழித்ததோடு மாத்திரம் இல்லாமல் அந்த பெண் பிள்ளையை முழுவதுமாக எரித்து ஒரு சாக்கிலே அடைத்து அந்த பிணத்தை கொண்டு போய் ஒரு பாலத்துக்கு அடியிலே போட்டு காவல்துறைக்கு இவனே புகார் கொடுத்து யாரோ இந்த இடத்துல சடலத்தை போட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்றெல்லாம் நல்லவனை போன்று வேடம் அணிந்து ஒரு கட்டத்திலே சந்தேகத்தின் பார்வையிலே காவலர்கள் இவனை சிறைபிடிக்கின்ற பொழுது இவன்தான் என்று தீர்மானம் ஆனதற்கு பின்னால் அவனை சிறையில் அடைக்கிறார்கள். ஏறக்குறைய 3 மாதம் காலம் கழித்து அவன் ஜாமீனிலே வெளியே வருகிறான். வந்ததுக்கு பிற்பாடு தன்னுடைய தாயையும் என்ன செய்கிறான், கடுமையான முறையிலே கொலை செய்கிறான். இந்த உலகத்தில் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. ஒரு பிள்ளையை ஒழுங்காக வளர்க்காவிட்டால் அந்த பிள்ளை எப்படியெல்லாம் வழி தவறி போகும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு தீய எடுத்துக்காட்டு. 6 வயது குழந்தையை பலவந்தமாக கற்பழித்து அதை கொடூரமாக எரித்து அதற்கு சாட்சியாக இருந்த தாயையும் அடித்து கொலை செய்துவிட்டு ஏறக்குறைய 2017 உள்ள சென்றவன் ஏறக்குறைய இன்றைக்கு 2025 8-9 ஆண்டு காலத்திற்கு பின்பால் அவனுக்கான போதிய ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி, பரிசோதனை அவனுடைய எதுவுமே இல்லை என்று சொல்லி இன்றைக்கு நீதிமன்றம் அவனை விடுதலை செய்தது மாத்திரமல்லாமல் அவனுக்கு கொடுக்கப்பட்ட தூக்கு தண்டனை ரத்து. 40 ஆண்டு 6 ஆண்டு காலம் கொடுக்கப்பட்ட ஆயுள் தண்டனை சலுகை எல்லாம் சொல்லி அந்த குற்றவாளியை இன்றைக்கு இந்த சமூகம் விடுவித்திருக்கிறது. சாதாரணமா ஒரு மணி பர்ஸ் அடிச்சாலே அவனை உள்ள கொண்டு போய் அந்த அளவுக்கு லாடம் கட்டுறோம், அந்த அளவுக்கு அவனை அவமானப்படுத்துறோம். ஆனா இங்க ஒரு சிறுமிய பாலியல் பலாத்காரம் செஞ்சு அவனை அந்த சிறுமியை கொன்று எரித்து, சாட்சியா இருந்த தாயையும் கொன்று குவித்து, இன்றைக்கு அவனுக்கு ஆதாரமே இல்லை என்று சொல்லி நீதிமன்றம் அவனை விடுவிக்குது என்று சொன்னா, இப்படிப்பட்டவர்கள் இந்த சமூகத்திலே உலா வருவது அவருக்கு மாத்திரமல்ல, வாழக்கூடிய நம் இஸ்லாமிய குழந்தைகளுக்கும் மாற்றாருடைய குழந்தைகளுக்கும் பேராபத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் நம்ம பிள்ளைங்களை கெடுக்க போறது கிடையாது. ஆனா இது போன்ற தீய செயல்களை பார்க்கின்ற பொழுது வளரக்கூடிய நம் இஸ்லாமிய குழந்தைகள், மற்ற குழந்தைகள் அவனை போன்று தீமை செய்வதற்கு துணிந்தால் அவனை போன்று பல ஆயிரம் தஷ்வந்துகள் உருவாவார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இவைக்கெல்லாம் காரணம் என்ன? ஒழுக்கத்தோடு வளர்ப்பது முக்கியம் என்பதை இஸ்லாமிய பெற்றோர்களும் சரி, மற்ற சமயத்தில் உள்ள பெற்றோர்களும் சரி, அதை அடிப்படையில் அவர்கள் புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் அந்த பிள்ளைகள் இன்றைக்கு கொலைகாரர்களாக, காமவெறி பிடித்த கொடூரர்களாக இன்றைக்கு உருவாகியிருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, இன்ன மின் அஸ்வாஜிக்கும், உங்களுடைய மனைவிகளில் இருந்தும், வ அவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளில் இருந்தும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். அதுவல்லக்கும், உங்க மனைவியை உங்க மனைவியா நீங்க நினைச்சிடாதீங்க. நல்ல பாராட்டுறா, சீராட்டுறா, நமக்கு நல்ல பரிமாறுறா, பணிவிடை செய்யறா, என் குழந்தை என் மேல பாசமா இருக்கிற மேல இருந்து ரொம்ப நேசிக்குன்னு சொல்லி மனைவியும் குழந்தைகளையும் அவர்கள் காட்டும் பாசத்தை நீங்கள் மயங்கி அவர்களிடத்தில் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். அதுவல்லக்கும், அவர்களிலே உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். ஃபஹ்தரூஹும், அவர்களை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறார்.